வாடிக்கையாளர் அனைவருக்கும் வணக்கம். இந்த பைபாஸ் ரோடு பார்த்தீங்கன்னா சங்ககிரி டு குமாரபாளையம் பைபாஸ் ரோடுங்க. S S M college இருக்கும். S S M காலேஜுக்கு ரொம்ப அருகாமையிலேயே பிளாட்டு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. நேரடி விற்பனைங்க. ஸ்டிப்பில் கொடுக்குற நம்பர் ஓனர் நம்பருங்க. நேரடி விற்பனைங்க. ரெண்டாயிரத்தி நானூறு சதுரடிங்க. இடம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி நானூறு சதுரடி. மூணு பக்கம் ரோடு இருக்குதுங்க. திசை பார்த்தீங்கன்னா வடக்கு திசை, கிழக்கு திசை, தெற்கு திசைங்க. முப்பது அடி ரோடு, இருபது அடி ரோடுங்க. மூணு பக்கம் ரோடு இருக்குதுங்க. ரெண்டாயிரத்தி நானூறு சதுரடிங்க. S S M காலேஜுக்கு ரொம்ப அருகாமையிலேயே இந்த பிளாட்டு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. வீடுகள் பாருங்கள், பிளாட்டுக்குள்ளார வீடுகள் நிறையா கட்டி குடியிருக்கிறாங்க. கன்ஸ்ட்ரக்ஷன் நிறையா பிளாட்டு நடந்துட்டுருக்குது. நீங்கள் உடனடியாக வீடு கட்டி குடியிருக்கலாங்க. பாருங்கள், பைபாஸ் ரோடுக்கு ரொம்ப அருகாமையிலேயே இந்த இடம் இருக்குதுங்க. குமரப்பாளையத்துக்கு பக்கங்க. ஒரு சதுரடியின் விலை பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எழுநூறுவாங்க. ஒரு சதுரடியின் விலை ஆயிரத்தி எழுநூறுவாங்க. இந்த இடத்த பார்க்கணும்னா ஸ்டிப்பில் பாருங்கள், மொபைல் நம்பர் கொடுக்குறோம். ஓனர் நம்பர் தாங்க. அவர் கால் பண்ணுங்கள். அவர் இடம் லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சொல்லிடுவார். இடம் பாருங்கள், பிடிச்சிருக்குதுன்னா நேரடியாக ஓனர்கிட்டயே விலையை பேசி முடிச்சிக்கலாங்க. நம்ம சேனல் பார்த்துட்டு இருக்கிறீங்கன்னா ஃபாலோ பண்ணிக்கிங்க. வாடிக்கையாளருக்கு நன்றி, வணக்கம்.